வணக்கம். ஈச்சந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த ஆறுபடை முருகப்பெருமான் பக்தர்கள் திரு எம் கிருஷ்ணன் அவர்கள், பி சஞ்சீவி அவர்கள், வி சுந்தர் அவர்கள், எம் ஜெயராஜ் அவர்கள், இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவருடைய முன்னிலையில் சிறப்பாக இன்று ஆறுபடை முருக பக்தர்கள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அந்த செய்தி தொகுப்பு. வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் ஆறுபடை பக்தர்கள் சார்பாக ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பாக சிறப்பு பூஜை, படி பூஜை, விளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக காலையில் ஸ்ரீ விநாயக பெருமானுக்கும் ஸ்ரீ வள்ளியம்மைக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் ஸ்ரீ தெய்வ யானைக்கும் மற்றும் கிராம தேவதை அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பான முறையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்து வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் இனிப்புகள் கூடி பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற்று மாலை நேரத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ வள்ளியம்மை, தெய்வ யானை, விநாயகப் பெருமான், ஐயப்ப சாமி ஆகிய திருவுருவ படங்களுக்கெல்லாம் மலர் மூலமாக சிறப்பாக அலங்காரம் செய்து வைத்தனர். அதைத் தொடர்ந்து விளக்கு பூஜை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து படி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இதில் இசை கச்சேரியோடு வான வேடிக்கை மேல தாளத்துடன் சிறப்பான முறையில் இந்த விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆறுபடை முருக பக்தர்களுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் ஊரில் உள்ள நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், முருக ஆறுபடை முருக பக்தர்கள், ஆண் பக்தர்கள், பெண் பக்தர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் போன்ற ஆறுபடை வீடு முருக பக்தர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த படி பூஜையும் விளக்கு பூஜையும் சிறப்பாக செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த முருக ஆறுபடை முருக பக்தர்கள் அனைவரும் இது போன்ற விழாவை சிறப்பாக ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் செய்து வருகிறார்கள். இதில் ஊரில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருளை பெற்றன. அதை இறுதியாக இந்த நிகழ்ச்சி முடிவடைந்து மீண்டும் அனைவருக்கும் மகா அன்னதானத்தை வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக ஈச்சந்தாங்கல் கிராமத்தில் ஸ்ரீ ஆறுபடை முருக பக்தர்கள் செய்த விளக்கு பூஜை மற்றும் படி பூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
வணக்கம். ஈச்சந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த ஆறுபடை முருகப்பெருமான் பக்தர்கள் திரு எம் கிருஷ்ணன் அவர்கள், பி சஞ்சீவி அவர்கள், we Sundar அவர்கள், எம் ஜெயராஜ் அவர்கள், இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இவருடைய முன்னிலையில் சிறப்பாக இன்று ஆறுபடை முருக பக்தர்கள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அந்த செய்தி.